உலகில் உள்ள அனைத்து மதங்களும் ஒன்று உருவத்தை காட்டி அருவ எண்ணங்களை தனக்குள் எண்ணும் போது இந்த உணர்வினை உயிர் நுகர்ந்து உணர்வின் எண்ணங்களாக உருவாக்குகின்றது. ஆனால் உணர்வின் எண்ணங்களாக எதை உருவத்தை பார்த்தோமோ அந்த உருவத்தின் உணர்வுகளின் அலைகளாக வருகின்றது. இவருடைய எண்ணங்களும் நிலைகளும் ஒன்றாக வருகின்றது. ஆக இது ரெண்டும் சேர்த்து இந்த உணர்வின் தன்மை தனக்குள் பதிவாக்கப்படும் போது இந்த உணர்வின் நினைவாற்றல் கொண்ட இதை நமக்குள் பதிவாகி விடுகின்றது. எந்த பக்தி கொண்டு இந்த மனிதன் இறக்கின்றானோ அதே பக்தி கொண்ட நிலைகள் இன்னொரு மனிதன் அதை எண்ணி இயங்கும் போது எந்த பக்தி நிலை கொண்டு உருவத்தை காட்டினரோ அந்த உருவத்தின் உணர்வு அலைகளும் இதற்குள் இசையும் உணர்வுகளும் கலந்து அந்த சொல்லின் தன்மையை உணர்வுகள் உணரப்பட்டு இந்த உணர்வுகள் ஒளிகளாக உருவாகின்றது. அதை பதிவாக்கப்படும் போது இந்த நினைவுகள் இங்கே அந்த எண்ணங்களை தோற்றுவித்து இந்த வாழ்க்கையை அதன் வழி இயக்கத் தொடங்குகின்றது. அதே சமயத்தில் இந்த மனிதன் இறந்து விட்டாலோ எதை கண்கொண்டு உணர்வின் தன்மை அலைகளாக பாய்ச்சியதோ எதனதன் உணர்வின் எண்ணங்களை இதற்குள் பாய்ச்சியதோ இந்த உணர்வின் அலைகளை சென்ற பின் இதே மந்திரத்தை அவர் சொல்வார் என்றால் இதே எந்த மந்திரத்தில் இந்த உடலுக்குள் உருவாக்கப்பட்டதோ அது ஈர்க்கப்பட்டு அந்த உணர்வின் உயிர்கள் ஒளிகளில் எழுப்பப்பட்டு அதே ரூபத்தையும் உருவாக்கப்படும். எனக்கு கடவுள் காட்சி கொடுத்தான் என்று. ஆக நமக்குள் உள்நின்று இயக்கப்பட்ட உணர்வுகள் தான் நாம் இறந்த பின் அதே உணர்வொளிகளை எழுப்பப்படும் போது இந்த அலவரிசையில் அவர்களுக்கு அந்தந்த மதத்தின் தன்மை கொண்டு ஆக உருவம் அருவமாகி அருவம் உருவமாகி ஆக நமக்குள் அருவமாகி அந்த ஒளி அலைகளாக மாற்றும் போது ஒருவர் நுகர்ந்தார் என்றால் அந்த உருவத்தின் உணர்வுகள் நமக்குள் அருவ நிலைகளை நமக்குள் காட்சியாக கொடுக்கின்றது. அந்த உணர்வின் தன்மை உடலுக்குள் அது இயக்கப்படும் போது அந்த உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. இதெல்லாம் இயற்கை நிலைகள். ஆகவே இதை போன்று நமக்கு இந்த உணர்வின் தன்மை பெறுகின்றது. ஒரு கொடூர கொம்பு கொண்ட நம்ம நாடு மட்டுமல்ல, உலகில் பல நாடுகளிலும் அவர்கள் தெய்வம் என்ற நிலைகள் ஒன்று உயர்த்தி காட்டுவதற்காக பெண்மணிக்கு மூக்கிலிருந்து கொம்பு வருவதாக காட்டி அதனின் உணர்வின் தன்மை இதுவே தெய்வம் என்றும் எதனில் நிலைகள் கொண்டால் இது இயக்கிவிடும் என்ற நிலைகளை அவர்கள் உற்று பார்த்து அந்த காவியப்படி அதற்கு படைப்புகள் வைத்து அந்த மந்திர ஒளிகளை எழுப்பி அதை ஜெயிப்பார்கள் என்றால் அதன் வழிப்படி தெய்வம் அந்த கடவுள் நம்மை காப்பான் என்ற உணர்வுகளை பதிவாக்கி விடுகின்றன. எந்த சிலையிலிருந்து இந்த உணர்வின் அலைகளை சூரியன் காந்த புலனறிவு கவர்கின்றதோ அந்த அலைகளை அதன் நுகர்வோர் உணர்வுகளில் பதிவாக்கப்படுகின்றது. ஆக இதே போல அவர்கள் சொல்லும் மந்திர ஒலிகளும் இதற்குள் கூடி வருகின்றது. இவர்கள் இறந்து விட்டால் இதே மந்திரத்தை சொல்வார் என்றால் எந்த சிலையின் ரூபத்தை காட்டப்பட்டதோ அதே சிலையின் உருவங்கள் மற்ற அந்த மந்திர ஒளியில் சொல்வோருக்கு காட்சியாக அளிக்கும். அதே சமயத்தில் அந்த காட்சி கொண்டு தெய்வம் எனக்கு அந்த கடவுள் காட்சி கொடுத்தான் என்ற நிலையும், இவர்கள் என்ன ஒளிகள் அவர்கள் எடுக்கப்படும் எந்தெந்த உணர்வுகள் அங்கு பதிவானதோ அந்த அலைகள் அங்கே பல பலரும். அந்த அலைகளும் இவர்கள் அறிய வேண்டிய நிலைகள் வரும். இதே போல இந்த தெய்வம் உன்னை தண்டிக்கும் என்ற உணர்வுகளை அந்த மதத்தின் கீழ் இந்த உணர்வுகள் அச்சுறுத்தும் உணர்வு கொண்டு வந்துவிட்டால் தன்னை எரியாது செய்த தவறுக்கு இந்த தெய்வம் தண்டனை கொடுக்குமா என்ற நிலை வந்து விடுகின்றது. ஏனென்றால் நேர்மையில் செல்வோருக்கு தன்னை அறியாத ஒரு தவறு செய்துவிட்டால் அச்சுறுத்தும் பய உணர்வு வந்து விடுகின்றது. அந்த பயத்தின் தன்மையில் இந்த தெய்வம் என்னை என்னை தண்டித்து விடுமோ என்ற உணர்வுகளை அந்த உணர்ச்சிகள் தனக்குள் வந்து விடுகின்றது. ஓர் வீரிய உணர்வுகள் கொண்டவர்கள் நீ செய்கிற தப்புக்கு இந்த தெய்வம் உனக்கு தண்டனை கொடுக்கும் என்று அவர் வலுகொண்ட எண்ணங்களை பாய்ச்சுகின்றார்கள். இதை கேட்டுணர்ந்த உணர்வுகள் பதிவாக்கிவிட்டால் இதே உணர்வுகள் அச்சுறுத்தும் உணர்வுகள் வந்து எந்த தெய்வத்தை எந்த மதத்தின் கீழ் எதை அடிப்படையாக வளர்த்து வந்தனரோ அவர்கள் ஏற்றி உணர்வுகள் வந்த பின் அதே உருவத்தின் நிலைகள் இந்த மனிதனின் உடலில் வளர்த்து கொண்ட இந்த உணர்வுகள் நாம் சிலையை பார்த்த உணர்வின் நிலைகள் இங்கு உருவமாக்கப்பட்டு அருவ நிலைகள் சென்ற பின் அதே உணர்வுகள் இங்கே பதிவான நிலைகள் அதே ரூபத்தை காட்டும். ஆனால் இந்த மனிதனின் ரூபத்தை காட்டார், எடுத்துக்கொண்ட உணர்வின் ஒளி அலைகளை அங்கே காட்டும். இன்று நாம் வேடமிடப்பட்டு நாம் படமாக்கப்பட்டு அதை படத்தை எந்திரத்தில் இயற்றப்பட்டு ஒளி ஒளி அலைகளாக வெளிப்படப்படும் போது எதன் ஒளி அலைகளை அங்கே வருகின்றதோ அந்த அளவரிசையில் இன்று திரைகளில் நாம் படங்களாக பார்க்கின்றோம் டிவிகளில். ஆக எந்த ஒளியை ஒளியாக ஒளியாக்கப்பட்டு அதனுடைய நிலையில் இருக்கின்றமோ அதே அலவரிசையில் வைக்கப்படும் இது வருகின்றது. இதே போலதான் நமக்குள் பதிவின் எண்ணங்கள் இத்தகைய நிலைகளை நம்மை இயக்கி விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் இருந்து மனிதனை மனிதனான பின் நாம் எடுத்துக்கொண்ட மதங்கள் காட்டிய அருள்வழியை மதங்கள் காட்டிய நிலைகள் கொண்டு நாம் புதகுழியில் புதைக்கப்படும் போது இன்னென்ன மந்திரங்களை சொன்னால்தான் அந்த ஆண்டவன் அதை ஏற்றுக்கொள்வான். ஆக அவர்கள் ஏற்படுத்தப்பட்ட மதக்காத புதக்குழிகளில் அதை சென்று அதன் மதத்தின் அடிப்படைகளில் அதன் மத குருமார்களை அழைத்து சென்று அவர்கள் மத குருமார்களிடம் இதை சொல்லச் சொல்லி அதை சொன்னால் அவர்கள் நேரடியாக மதகுரு அது ஆண்டவனுக்கு அர்ப்பணித்து அந்த இது பாவமில்லாத நிலைகளுக்கு அழைத்துச் செல்வார் என்று எல்லா மதங்களிலும் இத்தகைய முறைகளை வைத்துள்ளார். ஆக இன்னொருவர் இந்த புதக்குழியில் சொல்லப்படும் போது எந்தெந்த மந்திரங்களில் எதனெதன் வழிகளில் இங்கே வைத்துள்ளார்களோ இவருக்குள் அந்த உடலிலும் இந்த மந்திர ஒளிகள் பதிவாகியிருக்கு. ஆனால் புதைக்கப்படும் போது இந்த மந்திரத்தை கொண்டு புண்ணிய லோகம் அனுப்புவதென்று நாம் அனைவரும் எண்ணுகின்றோம். ஆக அந்த மதத்தின் அடிப்படையில் ஏ ஓதிய மந்திரங்களை அந்த மதக்குரு மேல் அனைவரும் நாம் நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கை கொண்டு நாம் செல்லப்படும் போது அதே மந்திரத்தை சொன்னால் அந்த மந்த உடலிலிருந்து சென்ற அந்த ஆன்மாவை இவர்கள் கைவல்யப்படுத்திக் கொள்வார்கள். ஆக அந்த இயக்கத்தை உணர்வு வரப்படும் போது இதை வைத்து இவர் வலிமை உள்ளவராக ஆவார். ஆக இங்கே இன்னொரு ஆவியின் தன்மை வலுகொண்ட ஆவிகள் இயக்கினால் இதே மந்திரத்தை பல ஆவிகளுடைய உணர்வுகளை இரண்டும் இணைத்து மந்திரத்தை சொன்னால் இன்னொரு உடலில் இன்னொரு ஆன்மா அடக்குவதை ஆவி ஆற்றிக் கொண்டிருப்பதை இதை கொண்டு அடக்குவர். ஆனால் அந்த நிமிடம்தான் இருக்கும். அதற்கு வேண்டிய சாங்கியங்களும் செய்வார். ஆனால் அதற்குள் அந்த உடலுக்குள் சென்ற அந்த ஆன்மா அவருடைய வலிமையை காட்டி சீக்கிரம் அந்த உடலை விட்டு அடக்கிவிடும். ஆக மத குருக்களிடம் சென்றேன், அதற்கு வேண்டிய நிலைகளிலும் அங்கு ஆசீர்வதித்தார். அதன் வழிகொண்டு அங்கு தணிந்தது, மீண்டும் ஏனோ வந்துவிட்டது என்ற இந்த நிலைகள் தான் இருக்கு. முழுமையாக மாற்றும் நிலையில் அவர்களுக்கும் இல்லை. ஆக அவர்களும் நிலையும் மத குருமார்களாக இருப்பினும் அவர்களும் மந்திரங்களில் சிக்கியவர்கள் தான். உடலை விட்டு சென்ற பின் அந்த மந்திர ஒளிகளை எழுப்பப்படும் போது இன்னொரு வசம் கைவல்யமாக்கி அவரிடம் உணர்வின் கட்டளைகளை இந்த சரீரத்தை விட்டு அகன்று விட்டால் அவர் கட்டளைப்படிதான் இது இயக்கம். இப்படித்தான் மனிதனில் உருவாக்கப்பட்ட உணர்வுகள் நாம் மீண்டும் அல்லல் படப்பட்டு மீண்டும் மனிதன் அல்லாத மனிதனுக்குள் சென்ற பின் அந்த உணர்வுக்கொப்ப ஐயக்கப்பட்டு இந்த மனித உடலில் இன்னொரு உணர்வின் தன்மை எது பெருக்கமோ, வேதனையோ சலிப்போ சஞ்சலமோ சங்கடமோ இந்த உணர்வின் தன்மை கவரப்பட்டு அந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த ஆன்மா மனிதன் அல்லாத ஒரு உடலுக்குள் புகுந்து இந்த உணர்வுக்கொப்பதான் ரூபங்களாக மாறுகின்றது. இன்று பார்க்கின்றோம், ஒரு மாடோ மாடோ மற்ற உடல்களில் வளரும் அதில் உள்ள அணு செல்களை எடுத்து மற்ற செல்லுடன் இணைக்கப்பட்டு அதற்குண்டான ஊமைகள் அதனுடைய உணர்வுகள் கலக்கப்பட்டு மனிதன் விஞ்ஞான அறிவு கொண்டு இன்று ஆட்டை ஒரே இனமாக உருவாக்குகின்றார். இதே போல மனிதனின் உடல்களில் உள்ள செல்களை எடுத்து அதே போல மற்ற மூன்று செல்லுகளை அதிகரிக்கப்படும் போது எந்த அழகான செல்லின் தன்மை கொண்டு எதை கூட்டி அழகான பெண்ணோ அழகான ஆணோ அதன் உணர்வின் செல்லுகளை எடுக்கப்பட்டு அழகற்ற நிலைகளில் செல்களை இதனுடன் இயக்கப்பட்டு இந்த உணர்வின் செல்லை இயக்கப்படும் போது ஆக இது ஒரு சீரான நிலைகளை இது அணுக்களை பெருக்குகின்றார். ஆக இப்படி ஒரு மனிதனை ஒரே ரூபமாக மாற்ற முடியும் என்று விஞ்ஞான அறிவு கூறுகின்றது.
ஆகவே ஒரு அணுவின் தன்மை எதுவோ அதன் இயக்கமாக இன்னொன்றுடன் இயக்கப்படும் போது உருவாகின்றது. ஆக ஒரு மனிதனுக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் அணுக்குள் கொப்பதால் மனிதனின் உருவாக உருவாக்கப்படுகின்றது. ஒரு நோய்வாய்ப்பட்ட உணர்வின் அணு செல்களில் இருந்து இன்று அதே அணு செல்லை இவன் எடுப்பான் என்றால் அது அதில் இருக்கக்கூடிய அணுக்கள் நோயை மாற்றி நோயிலிருந்து விடுபட்ட உணவின் தன்மை கொண்டு அந்த உடலிருந்து இந்த செல்களை எடுத்து இன்னொரு உடலில் அது அணு கருவுக்களாகி இன்னொரு உடலில் இணைக்கப்பட்டு இந்த இணை இந்த ஒன்றை ஒன்றை அணு கருவாக்கி இவ்வாறு செயல்படும் தன்மைகள் விஞ்ஞான அறிவில் உண்டு. ஆனால் மெஞ்ஞான அறிவிலோ இன்றைய நிலைகளும் இன்று வேறு ஒன்றும் வேண்டியதில்லை. அன்று ஞானிகள் ஒரு குழந்தை அழகாக பிறக்க வேண்டும் என்றால், அருண் ஞானிகளாக பிறக்க வேண்டும் என்றால் அதற்குண்டான ஓமையும் அழகுபடுத்தும் ஒரு படத்தை வைத்து மெஞ்ஞான அறிவுப்படி கண் எதிரிலே இன்று சரஸ்வதி அது உற்று நோக்கி கல்வியில் சிறந்தவர், கருத்தறிந்து உணர்வு கொண்டவர், இசையில் வல்லவர் என்ற இந்த உணர்வினை தன்மை எண்ணி இதன் அருகில் இருக்கும் மகாலட்சுமி அதன் உணர்வின் தன்மை கொண்டு செல்வமும் செருக்கும் இருக்கும், அதன் உணர்வின் தன்மை அதை பிறக்கும் என்ற இந்த உணர்வினை இவ்வாறு மூன்று வகை பராசக்தி என்ற நிலைகளும் எதனையும் தனக்குள் உருவாக்கும் உணர்வுகள் ஒன்று என்று இந்த மூன்று படங்களையும் ஒன்றாக இணைத்து ஒன்று இசை, ஒன்று அழகு, செல்வம். ஆக எந்த குணத்தின் தன்மையோ அதை அந்த லட்சுமி தனக்குள் அதை வளர்த்துக் கொள்ளும் என்று எதன் உணர்வின் தன்மை தனக்குள் இருக்கும் இந்த உயிரான காந்தம் லட்சுமி இந்த உணர்வின் தன்மை எதை இசையுடன் இணைக்கின்றமோ அந்த உணர்வின் தன்மை கருவாக்கும் என்றும் அணு ஈர்க்கும் உணர்வுகள் தன்மை மோதும் போது அந்த வெப்பத்தின் தன்மை கொண்டு ஒன்றடை இணைந்து அந்த உணவின் தன்மைகள் கருவாகும் என்ற இந்த நினைப்படுத்தி சாதாரண மக்களும் தன் குடும்பத்தில் தான் கருவிலே விளையப்படும் போது குறையும் தன்மை கொண்டு விளைந்தாலும் அந்த குறையை நிவர்த்தி பெற்ற அடுத்து வரும் கருவின் சிசுக்களை அருள் ஞான குழந்தைகளாக வளர்த்திடவும் அவர்கள் தெளிவாக்கினார்கள். வீட்டில் இருக்கும் படங்களை வைத்து அந்த உணர்வை உற்று பார்த்து அதில் சூரிய ஒளிக்கதிர்கள் படும்போதுதான் அந்த அலைகளாக படர்வதை நாம் உற்று பார்க்கும் உணர்வுகள் பதிவாக்கி அதிலிருந்து அலைகளை நாம் நுகர்ந்து உயிரிலே படும்போதுதான் அந்த படத்தையே நாம் அந்த அழகையும் நாம் ரசிக்கும் தன்மை வருகின்றது. இத்தகைய நிலை கொள்ளும் போது கருவிலே வளரும் சிசுக்களை அது அழகாகவும் அரும் ஞானியாகவும் உயர்ந்த குணங்களை வளர்ப்பவர்களாகவும் உயர்ந்த நிலைகள் தனக்குள் உருவாக்கும் சக்தியாக பெறுவதற்குத்தான் இந்த மூன்று படநிலைகளை படமாக வைத்து இது எண்ணத்தால் தனக்குள் கருவாக்கி அந்த உணர்வின் தன்மை அந்த குழந்தையின் கர்ப்பம் எப்போது உற்றதோ அப்போதெல்லாம் அந்த தாய் அதை எண்ணுவதும் அந்த குடும்பத்தை சார்ந்தோர் அந்த உணர்வின் தன்மை எண்ணி அந்த கருவிலே வளரும் சிசு இதன் உணர்வின் தன்மை பெற வேண்டும் என்று அதே படத்தில் அந்த குடும்பத்தை சார்ந்தோர் உணர்வுகள் அங்கே பதிவாக்கி அதே நினைவின் தன்மை அது உருவாக்கப்படும் போது கருவிலே வளரும் அந்த சிசு அழகாகவும் அருண் ஞானியாகவும் கருத்துணர்ந்த உணர்வின் தன்மை பெறும் தன்மையும் தனக்குள் நல்லதை உருவாக்கும் அணுக்கதிர்களை அந்த கருவின் சிசுக்களை வளர்க்க முடியும் என்றுதான் வீட்டிலே படத்தை வைத்தது. ஆனால் வீட்டிலே வைத்திருக்கும் படத்தை பார்க்கும்போது மாமியாளுக்கும் மருமகளுக்கும் கொஞ்சம் பிடிக்கவில்லை என்றால் பக்தி கொண்டு அந்த படங்களை பார்க்கப்படும் போதும் இந்த உணவினை கலந்து அழகான படத்தை பார்த்து அருள் ஞானத்தை வாசிப்பதற்கு பதில் இந்த உணர்வின் வேதனை கொண்ட இசைகளை இணைத்து இந்த உணர்வின் தன்மை அந்த கருவுற்றிருக்கும் தாய் நுகர்ந்தால் அந்த கருவிலே அந்த சிசுவின் தன்மை அது வழியாக வளரப்பட்டு ஆக அதனுடைய ரூபங்கள் குலைக்கப்பட்டு சிந்திக்கும் உணர்வின் தன்மை இழக்கப்பட்டு அது பிறந்த பின் அந்த குழந்தையும் வெறுப்பும் வெறுப்பு வேற்றுமையும் ஆக தன்னுடைய அழகு குறைந்த நிலைகளும் சில குடும்பங்களில் வளர்கின்றது. இதே போன்று நாம் நல்லொழுக்கப்படுத்த அன்று தத்துவ ஞானிகள் எத்தனையோ நிலைகள் செய்தாலும் இன்று நம்ம வீடுகளின் படங்கள் பலவும் உண்டு. அதனை வைத்து நாம் பூஜிக்கும் அனைவரும் எப்படி பூஜிக்கிறோம் என்றால், குடும்பத்தில் கஷ்டமாக இருப்பார் இருந்ததென்றால் அந்த கஷ்டத்தையே சொல்லி வழிபடுவர். ஆக நான் உன்னை வழி முழுதும் வழிபடுகின்றேன், எனக்கு ஏன் இந்த சோதனை என்ற உணர்வுகளை நாம் எண்ணுகின்றோம். இந்த எண்ணிய உணர்வுகளை நம் உயிர் அணுவாக மாற்றுகின்றது, எம் என்று உடலாக மாற்றுகின்றது. இந்த உணர்வின் எண்ணங்களை வளர்த்ததை நம் உயிர் ஆண்டவனாக அதை ஆண்டு கொண்டுதான் இருக்கின்றது. மீண்டும் அதை எண்ணும் போது அந்த உணர்வை இயக்கி நமக்கே உணர்த்துகின்றது உயிர். அதோட வேலை அதுதான். எதை எண்ணுகின்றோமோ அதுவாக நம்மை ஆறுகின்றோம் என்று கீதையிலே கண்கள் அந்த கண்ணன் கூறுகிறான் என்று நமது கண்கள் எதை உற்று பார்த்து எதை நினைவுகொள்ளுகின்றோமோ அந்த உணர்வினை நாம் உயிருடன் இணைக்கப்பட்டு அதன் உணர்வின் செயலாக அந்த வாழ்க்கை அமைகின்றது. அதே உணர்வின் அந்த உணர்வுகள் நமக்குள் ஆகப்படும் போது அந்த அணுக்களுக்கொத்த நம் உணர்வின் மாறுகின்றது. இப்ப நாம் ஒருவர் வளர்ச்சி அடைகின்றார், அதை பார்த்த பின் அவருடைய வளர்ச்சி நாம் தாங்க மாட்டாதபடி பொறாமை கொள்ளுகின்றோம். அந்த பொறாமை நிலைகள் கொண்டு நமக்குள் நாம் எந்த ஆண்டவனை வணங்குகின்றோமோ அதை நமக்குள் நியாயப்படுத்துகின்றோம். அது உணர்வின் தனி கொண்டு அவன் ஊரை கொள்ளையடிக்கின்றான். அவன் எப்படி அவனுக்கு ஆண்டவன் அவனுக்கு கொடுக்கின்றான், அந்த தெய்வம் அவனுக்கு கொடுக்கின்றது, என்னை சோதிக்கிறார் என்று இந்த உணர்வுகள் இவர்கள் எண்ணும் போது அவர்கள் எண்ணிய செல்வத்தை எப்படி பெற்றார்கள் என்ற நிலைகளையோ இவர்கள் எண்ணுவதில்லை. பொறாமையின் உணர்வுகள் தனக்குள் எண்ணும் போது இந்த உணர்வு தனக்குள் வளர்த்து எந்த தெய்வத்தை வழிபடுகின்றனவோ அதை நியாயப்படுத்தி இந்த உணர்வுகளை இணைக்கப்படும் போது நாம் நுகர்ந்ததை நமது உயிர் அதன் அணுவாக மாற்றி நம் உடலாக மாற்றி விடுகின்றது. ஓம் நமச்சிவாய என்று. ஆக நாம் எந்த உணர்வின் அணுக்களாக்கப்படும் போது அந்த நினைவு நாட்கள் மீண்டும் வந்து நம்மை அறியாமலே அந்த குறைகளை செய்வதும் நமக்கு நாமே தாழ்த்திக் கொள்வதும் நாம் வளர முடியாத ஆவதும் இந்த வேதனை உணர்வு நமக்கு வளர்வதும். நீங்க ஆயிரம் தெய்வங்களை வணங்கினாலும் வேதனை என்ற உணர்வை கலந்து அந்த தெய்வங்களை வணங்கப்படும் போது அந்த உணர்வே நமக்குள் அதே தெய்வமாகி வேதனைப்படுத்தும் தெய்வமாக தான் நமக்கு வளரும். பாதாமியைத்து அதிலே நாம் ஒரு துளி விஷத்தை கலந்தால் அந்த விஷத்தின் தன்மை இயக்குவது போலதான் நம்மை இயக்கிவிடும். ஆகையினால் தான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்று இந்த கண்கள் நாம் எதை எண்ணுகின்றோமோ அதை பார்க்கின்றது. இப்ப நண்பனை நான் நண்பன் என்று எண்ணி அவன் உயர்ந்த நண்பன் என்று எண்ணினால் வந்த பெண் ஆக நண்பன் வந்துவிட்டான் என்று மகிழ்ச்சி ஊட்டுகின்றது. ஆனால் இன்னொரு நண்பனோ தனக்கு தீங்கு செய்தவன் என்ற நிலையில் நண்பனாய் இருந்தான், என்னை ஏமாற்றினான் என்று பதிவாக்கிவிட்டால் அவனை உற்று பார்த்த பின் வருகிறான் துரோகி என்று உணர்வுகளை அது உணர்த்துகின்றது. பின் அதே உணவின் தன்மை தனக்குள் ஏற்றுக்கொண்ட பின் இந்த உணவின் அணுக்கள் இந்த சார்ந்த குணத்தை காட்டிலும் அது வேதனைப்படும் உணர்வின் அணுக்களாக விளைந்து விடுகின்றது. பின் இதே உணர்வின் தன்மை நமக்குள் வளர்த்து கொண்ட பின் நாம் அடுத்த நண்பரிடம் பேசியிருப்போம். இதே உணர்வு அங்கே பதிவாகி நாம் நினைவு எதுவோ அதே போல நம்மை ஏமாற்றுக்காரன் என்று அவரும் எண்ணுவார். ஆக நான் எதை பதிவு செய்தனோ அதன் வழியே எனக்கு எதிரியாக்கி எனக்குள் உணர்வு கடவுளாக்கி அந்த எண்ணங்கள் தெய்வ தெய்வமாக்கி நண்பன் உணர்வு பாய்ச்சப்பட்டு அந்த நண்பனும் என்னை பகமை உணர்வாக மாற்றும் நிலை வருகின்றது. ஆக நாம் யாரிடம் ஏமாற்றினாலும் நம் உயிரிடமிருந்து யாரும் ஏமாற்ற முடியாது. ஆக எதை என்ன என்றமோ அதை உருவாக்கி விடுகின்றது, உணர்வை உடலாக்கி விடுகின்றது, மீண்டும் நினைவு அதுவே நம்மை செயலாக்கி விடுகின்றது. இதிலிருந்து நாம் மீள்வது கடினம். ஆக நாம் எவ்வாறு மீள வேண்டும் என்பதனை காட்டப்பட்டுள்ளது. உலக மதங்கள் என்ற நிலைகள் இது அரசனுக்கு உகந்தது. ஆக இது அரசன் மக்களை தனக்குள் அதை இயக்கி மாற்று அரசனிடம் தன்னை பாதுகாத்துக் கொள்வோம், அரசன் தனக்குள் சுகபோகங்களை உருவாக்கவும் மதம் என்ற நிலையில் ஒரு சட்டத்தை இயற்றி அந்த சட்டத்தையே மக்கள் மத்தியில் பாய்ச்சப்படும் போது அதன்படி அவர்கள் பதிவாக்கிவிட்டால் அவர்களுடைய கடவுளாகி விடுகின்றது அல்லது அவர்களுடைய தெய்வமாகி விடுகின்றது. இப்படித்தான் உலக மதங்கள் உருவாக்கி அரசன் கீழ் அடிமையாக்கி அவன் சொல்லும் மந்திரத்தை நமக்கு உருவாக்கி பதிவாக்கி நாம் இறந்த பின் மத மதத்தின் அடிப்படையில் நாம் இறந்து விட்டால் மதத்தின் அடிப்படையில் ஓதிய மந்திரத்தை கொண்டு அவர்கள் கைவல்யமாக்கி நம்மை மீண்டும் அவர்கள் சோபோகங்களுக்கு அதை இயக்கத் தொடங்கி விடுகின்றார்கள். இப்படித்தான் உலக மதங்கள் மந்திரங்களால் ஜெபிப்பதும் மற்றவர்களை வீழ்த்தச் செய்வதும் மற்றவர்களை வீழ்த்த செய்வதும் இதை போன்ற நிலைகள் வரும். நம்ம நாடு பரவாயில்லை, ஆப்பிரிக்க கண்டங்களில் எல்லாம் எடுத்துக்கொண்டால் ஆக அசுர உணர்வு கொண்டு மந்திரங்களை இரக்கமற்று கொன்றும் இரக்கமற்ற உணர்வுகள் ஊட்டப்பட்டும் அவன் மடிந்த பின் அவன் மந்திரத்தால் தனக்குள் எடுக்கப்பட்டு மற்றவர்கள் உடல்களில் பாய்ச்சப்பட்டு உடல் ரூபங்களை கூட மாற்றும் நிலைகள் உருவாக்குகின்றார். அதே சமயத்தில் தீவினின் உணர்வுகளை பதிவாக்கி விட்டால் தனக்கு உகந்தவனாக வரவில்லை என்றால் இந்த உணர்வினை அந்த உடலிலே பாய்ச்சப்பட்டு அவனை சின்னாபிடமாக்கி விடுகின்றார். இப்போ பத்திரிகை வாயிலாக கூட சில இதுகளை எனக்கு படித்து காட்டினார். ஒரு பெண் அழகாக இருந்தது. அந்த அழகான பெண்ணை இவன் திருமணம் செய்ய விரும்பினான். ஆனால் யாரையும் அது மதிக்கவில்லை. ஆனால் இவன் திருமணம் செய்ய விரும்பும் போது இவன் மந்திரத்தால் இந்த உணர்வின் தன்மை பாய்ச்சப்பட்டான். அவனுடைய நினைவுகள் இயக்கப்பட்டு விட்டது. ஆனால் ஏவலின் தன்மை அதற்குள் தான் சித்து குத்தி விடுத்தது போன்று தவறான வழிகள் நடக்கத் தொடங்கியது. ஆனால் அதை அடக்க வேண்டும் என்றால் நான் அதற்குண்டான நிலைகள் என் தெய்வத்திடம் சொல்லி காப்பாற்றுகிறேன் என்று இவன் மந்திரங்களை சொல்லப்படும் போது இவன் ஏவிய அணுக்களை நீட்டிவிட்டு அறிவை இவன் தன் கைவசப்படுத்திக் கொண்டான். ஆக இப்படி நம் நாட்டிலும் இத்தகைய நிலைகள் உண்டு. ஆக மந்திரங்கள் என்ற நிலைகள் இவருடைய காம இச்சைகளை தீர்க்க பல ஏவல்களை செய்ய சொல்லி அவன் அருகிலே வரப்படும் போது பல தவறுகள் நம் நாட்டிலும் அதிகமாக நடக்கின்றது. இதே போலதான் உலகில் நிலைகள் பக்தி கொண்ட மக்களை ஆக அவர்கள் மந்திரத்தால் ஏவப்பட்ட உணர்வுகள் தனக்குள் கவர்ந்து கொண்ட உணர்வுகள் விளைந்து மடிந்த பின் மந்திரத்தால் ஜெபித்து அந்த உணர்வின் தன்னை தனக்குள் எடுக்கப்பட்டு பல ஏவல்களை செய்யப்பட்டு அவருடைய சிந்தனைகளை இயக்கச் செய்கின்றார். இன்றும் பக்தி மார்க்கங்களே பல கரு உணர்வுகளை உருவாக்கப்பட்டு ஒன்றை பதிவாக்கப்பட்டு பல நூறு பேர் அதை சேர்ந்து இந்த உணர்வுகளை ஓதப்படும் போது இந்த உணர்வுகள் தன்னை அறியாமலேயே தன்னை அறியாமலே ஏதோ கொடுக்கின்றான் கடவுள் என்ற நிலைகள் இது உனக்குள் இந்த நிலை வரும் என்று உணர்த்தப்படும் போது அதன் வழியில் ஈர்க்கப்பட்ட பதிவுகள் இவர் அறியாமலேயே ஆக இது பெரும்பகுதி பெண்கள் அங்கங்களை அசைத்து ஆடும் போது ரசித்து நிற்பதும் இந்த உணர்வின் தன்மை அவர்கள் ஈர்க்கப்படும் போது அவருடைய நிலைகள் பதிவாகவும் தன்னை இழக்கப்பட்டு இந்த உணர்வின் தன்மை கொண்டு எந்த ஆவியை ஏவினானோ அந்த ஆவியின் தன்மை கொண்டு அடிமை கொண்டு இன்றைக்கு உலகம் முழுவதுக்கும் ஆட்டப்படுகின்றது. இன்று கிறிஸ்டியான்சியை எடுத்துக்கொண்டாலும் இதே நிலைகள் அழுவதும் அழுது புலம்புவதும் தன்னை அறியாமல் ஆடுவதும் கர்த்தர் உனக்குள் வந்து இதை இயக்குகிறான் என்று சொல்லப்படும் போது அவன் அறியாமலே இயக்கும் உணர்வுகள் அவன் வழியில் மடிந்த உணர்வுகள் மற்ற உடல்களில் கவரப்பட்டு இந்த ஆட்டங்கள் ஆடுகின்றது. அதே போன்று இன்றைய நிலைகளில் நம்ம நாட்டுக்குள்ளும் இந்த தீய சக்திகள் பல உணர்வுகள் ஊடுருவப்பட்டு அவனை போன்ற சில நிலைகள் செய்கின்றது. ரஜினி என்ற நிலைகளும் இதே போல பெண்களை அதிகமாக ஆக வர்ணிக்கப்பட்டு ஆண் பெண் என்ற வித்தியாசம் இல்லாது நீங்கள் இந்த உணர்வின் தன்மை நுகர்ந்தால் அந்த உணர்வுக்கொப்ப இத்தகைய நிலைகள் உருவாகிறது என்று தன்னை மறந்து நீ சொர்க்கத்தை அடைய மார்க்கம் இதுதான் என்று இந்த மனிதனின் வாழ்க்கையில் இப்படி பழிகொண்ட அந்த ஆசைகளுக்கொப்ப பெண்களை மையமாக வைத்து அவர்களை அதீதமான நிலைகளை இந்த உணர்வுகளை ஊட்டப்பட்டு காம உணர்ச்சிகளை ஊட்டப்பட்டு இருவருடைய உணர்வுகளும் மாற்றப்பட்டு ஆக தன்னிலை குலைந்து அவன் தன் மத்தியிலே ஆக வாழும் நிலைகளுக்கு செல்வங்களை ஈற்றும் அவனும் மடிகின்றான். அதே போன்ற உணர்வு ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையின் இச்சைக்கு உடலின் உணர்வின் தன்மை வளர்ப்பதற்கு ஆக இதை போல தத்துவங்களை உருவாக்கப்பட்டு மையப்படுத்தி அவனுடைய மைய ஆண்டவனை சொர்க்கத்தை அடையும் என்றும் சில நிலைகளை செய்து கொண்டு இன்று உலகம் முழுவதுக்கும் மதங்கள் என்ற நிலைகள் இருந்தாலும் இன்று உலகின் நிலைகளை அவன் அவன் சொர்க்கத்தை அடையும் தன்மையும் இங்கே வருகின்றது. இந்த உடலின் தன்மை சொர்க்க வாசல் என்ற நிலையை உயிரை மறந்து சொர்க்கம் என்ற உணர்வுகளை ஊட்டப்பட்டு நரகம் என்ற உணர்ச்சியை தான் ஊற்றி நரக லோகத்திற்குத்தான் அனுப்ப முடிகின்றதை தவிர சொர்க்கம் என்ற பாதைகள் அவர்களுக்கு தெரியாது. ஆகவே அருஞானிகள் காட்டிய நிலைகளில் நீங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்குள் உருவாக்க வேண்டியது எதை என்று சற்று சிந்தியுங்கள். ஆக இந்த சிந்தனையின் உணர்வுகளை ஆக உருவமாக்கப்பட்ட விநாயகர் தத்துவத்தை நீங்கள் உற்று பார்த்தீர்கள் என்றால் அந்த பேர் உண்மையின் உணர்வுகளை நீங்கள் அறிய முடியும்.